இட்லி மாவு தீந்து போச்சா கவலையே படாதுங்க. வடித்த சாதம் ஒரு கப் இருந்தால் போதும், இந்த சூப்பரான தோசை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த தோசை வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுக்கணும். நான் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்கணும்னு. இதே மாதிரி நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வடித்த சாதம் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த சாதத்தை வந்து ரவை கூட போட்டுட்டு அது கூட அரை கப் தயிர் சேர்க்கணும். அரை கப் தயிர் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். இதில் வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து தோசை வந்து ஊற்றலாம். மாவை மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதை திறந்துட்டு அதில் வந்து உப்பு சேர்க்கணும். நீங்கள் வந்து சாதம் வடிக்கும்போது உப்பு போட்டிருந்தா அதை வந்து பார்த்து சேர்த்துக்கிடணும். இல்லைன்னா உப்பு வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ மாவில் வந்து கால் ஸ்பூன் சோடா சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு சோடா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். தோசை மாவு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தோசை ஊற்றிடலாம். அடுப்பில் வந்து ஒரு தோசை பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. தோசை பேன் வந்து நல்லா சூடான உடனே மாவு வந்து ஊற்றிட வேண்டியதுதான். உங்களுக்கு வந்து கல் தோசை மாதிரி வேணும்னா அதே மாதிரி ஊற்றிக்கிடலாம். முருவல் வேணும்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. இது வந்து கல் தோசைக்கும் நல்லா சூப்பராக இருக்கும், பஞ்சு போல் வரும். தோசை வந்து முருவலாக வேணும்னா எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே தோசை எடுத்துக்கோங்க. இந்த தோசை வந்து டேஸ்ட்டு வித்தியாசமே தெரியாது. உளுந்து வச்சு அரைச்ச தோசை மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.